வணக்கம். இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண போற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏபிசி ஜூஸ். சமீப காலமாகவே இந்த ஏபிசி ஜூஸ் அப்படிங்கிறது பலரும் விரும்பி குடிக்கக்கூடிய ஒரு ட்ரிங்காக இருக்கு. இந்த ஏபிசி ஜூஸ் குடிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்கு, இதை யாரெல்லாம் எடுத்துக்கலாம், யாரெல்லாம் எடுத்துக்க கூடாது, இந்த ஏபிசி ஜூஸை சரியான முறையில தான் நீங்க எடுத்துட்டு இருக்கீங்களா, இதெல்லாம் பத்தி இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் உங்க டயட்டீஷியன் டாக்டர் சுரேந்தர். இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ஏபிசி ஜூஸ்ல ஏ அப்படிங்கிறது ஆப்பிள், பி அப்படிங்கிறது பீட்ரூட், சி அப்படிங்கிறது கேரட் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இதில் ஆப்பிள் பார்த்தீங்க அப்படின்னா இதில் vitamin A, vitamin B one, B six, B twelve and அதோடு சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா வைட்டமின் சி அண்ட் இயும் அதிகமாக காணப்படுது. அண்ட் இதில் ஒரு குறைஞ்ச அளவு பார்த்தீங்க அப்படின்னா அயன் சத்தும் இருக்குது. அண்ட் இயற்கையாகவே இந்த ஆப்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகளும் இருக்கு. அண்ட் அதோட பார்த்தீங்கன்னா இது உங்களுடைய செரிமானத்துக்கும் இருதய ஆரோக்கியத்திற்கும் ரொம்ப நல்லது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட். இதில் ஃபோலேட், மெக்னீசியம், பொட்டாசியம், ஒரு குறைஞ்ச அளவுல அயன் சத்தும் இருக்கு. அண்ட் இதில் ஆந்தோசைனின் அப்படின்னு சொல்லக்கூடிய நியூட்ரியன்ஸோடு சேர்த்து பைட்டோகெமிக்கல் சத்துக்களும் இருக்கு. ஸோ இது உங்களுடைய ரத்த ஓட்டத்தை சீராக வைக்கிறதுக்கும் அதிகமான ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரட். இந்த கேரட்ல கரோட்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சத்துக்கள் இருக்கு. இதுல இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின் உங்களுடைய கண்ணோட ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்லது. அண்ட் இதுல இருக்கக்கூடிய எசென்ஷியல் நியூட்ரியன்ஸ் உங்களுடைய ஸ்கின் அண்ட் ஹேர் ஹேர் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த ஏபிசி ஜூஸை நீங்க எடுக்கும் போது உங்க உடல்ல உள்ள நச்சுக்கள் முழுமையா வெளியேறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா உங்க கல்லீரல்ல இருக்கக்கூடிய நச்சுக்கள் வெளியேறதுக்கு இந்த ஏபிசி ஜூஸ் அப்படிங்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் பாத்தீங்கன்னா இதுல வைட்டமின் சி அதோடு சேர்த்து சில எசென்ஷியல் வைட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இந்த ஏபிசி ஜூஸ் எடுக்கிறதுனால கிடைக்கும். அண்ட் அதே நேரத்துல உங்களுடைய குடலியல் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் உங்களுடைய கட் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்றதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த ஏபிசி ஜூஸ்ல இருக்கக்கூடிய நைட்ரேட் உங்களுடைய ரத்த அழுத்தத்தை சீராக வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. அண்ட் இதுல இருக்கக்கூடிய ஃபைபர், எசென்ஷியல் நியூட்ரிஷன்ஸ் உங்களுடைய ஹார்ட் ஹெல்த்தை மேம்படுத்துறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ரத்தத்துல உங்க கெட்ட கொழுப்புகளினுடைய அளவை குறைக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாம வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஏபிசி ஜூஸ் அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஃபுட்டாகவும் இருக்கும் அப்படிங்கிறதையும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த ஏபிசி ஜூஸ்ல கவனமா இருக்க வேண்டிய சில விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்பிள் ரொம்ப நல்லது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். டெய்லி ஒரு ஆப்பிள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டாக்டரை போய் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாதுன்னு சொல்லி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ரீசன் என்னன்னா அதுல வைட்டமின் சி இருக்கு, பொட்டாசியம் சத்து இருக்கு, அதோடு சேர்த்து சில எசென்ஷியல் நியூட்ரியன்ஸும் இருக்கு.
பட் ஆப்பிளில் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்பிளோட ஸ்கின்ல தான் மேக்சிமம் ஒரு நாற்பது சதவீதம் சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் அந்த ஆப்பிளோட ஸ்கின்ல தான் நிறைய மெழுகு சேர்க்கப்பட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ நம்ம ஆப்பிள் எடுக்கும்போது அந்த ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிட்டு தான் சாப்பிட்றோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதுலேயே உங்களுக்கு நாற்பது சதவிகிதம் முக்கியமான மினரல்ஸ் அண்ட் வைட்டமின் சத்துக்கள் போயிடுறதுனால ஸோ அந்த இடத்துல வைட்டமின்ஸ் பற்றாக்குறை ஏற்படும் அப்படிங்கிறதையும் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ஸோ இந்த ஆப்பிளுக்கு பதிலாக ஒரு ஹெல்த்தி ஆப்ஷனாக நீங்கள் ஆம்லா, அதாவது நெல்லிக்காவை சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெல்லிக்காயில் அதிக அளவு வைட்டமின் சி நமக்கு இருக்குது அப்படிங்கிறது தெரியும். ஸோ நெல்லிக்காயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன நெல்லிக்காயில் நூறு கிராம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு அறநூறுலேருந்து செவன் ஹண்ட்ரட் எம்ஜி வரைக்கும் அதில் வைட்டமின் சி சத்துக்கள் இருக்குது. பட் ஒரு ஹெல்த்தி பீயிங்க்கு ஒரு நாளைக்கு அறுபது மில்லிகிராம் வைட்டமின் சி சத்து அப்படிங்கிறது போதுமானது. ஸோ ஆப்பிளுக்கு பதிலாக இதில் நீங்கள் நெல்லிக்காவை சேர்க்கும் போது உங்களுக்கு நிறைய வைட்டமின் சத்துக்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட். இந்த பீட்ரூட் வந்து ஒரு சிலருக்கு பச்சையாக சாப்பிடும்போது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ஸோ பீட்ரூட் நீங்கள் ராவாக சாப்பிட்டு பழகும் போது உங்களுக்கு உங்களுக்கு ஒத்துக்குது அப்படின்னா இது நீங்கள் அதை தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா அதுக்கு ஆப்ஷன் என்னவோ அதை ட்ரை பண்ணணும். ஸோ பீட்ரூட் உங்களுக்கு பச்சையாக சாப்பிட்றதுக்கு ஒத்துக்கலை அப்படிங்கிற பட்சத்தை லைட்டாக அதை பாயில் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் பாயில் பண்ணி ஆட் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய சில வைட்டமின்ஸ் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அது உங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையையும் கொண்டு வராது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். இதை நீங்கள் டெய்லி கன்சியூம் பண்ணுறீங்களா அப்படிங்கிறதும் பார்க்கணும். ஸோ டெய்லி கன்சியூம் பண்ணும்போது உங்களுக்கு சில வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. Because இதில் நீங்கள் பீட்ரூட்டை பச்சையாக யூஸ் பண்ணுறதுனால. ஸோ உங்களுக்கு ஒத்துக்கிறதுனால பிரச்சனை கிடையாது. ஒத்துக்கலை அப்படின்னா இதை வீக்லி த்ரைஸ் ஆர் ட்வைஸ் அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவியரான அன்கண்ட்ரோல் டயபெட்டிஸ் இருக்குது அப்படின்னா சர்க்கரை நோயாளிகள் இதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் மைண்டில் வச்சுக்கணும். ப்ரெக்னன்சி பீரியடில் அந்த கன்சீவாக இருக்கக்கூடிய உமன்ஸ் இந்த ஏபிசி ஜூஸ் குடிக்கிறத குடிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுடைய டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு குடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ப்ரெக்னன்சி டைமில் அவங்களுடைய வயிற்று பகுதி அப்படிங்கிறது ரொம்ப சென்சிட்டிவ் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இது வந்து வயிறு சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த ஏபிசி ஜூஸ் குடிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு டாக்டர் குடிக்க சொன்னால் எந்த அளவில் எந்த டைமில் குடிக்கணும் அப்படிங்கிறதையும் மைண்டில் வச்சுக்கணும். அடுத்து இந்த ஏபிசி ஜூஸ் குடிக்கும் போது முக்கியமாக மைண்டில் வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ட்ரிங்க் வந்து உங்களுடைய மீல் ரீப்ளேஸ்மெண்ட்காக கிடையாது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். நிறைய பேர் வந்து இந்த ஏபிசி ஜூஸை மட்டும் காலையில் எடுத்துக்கிட்டு அப்படியே பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணிட்டு லஞ்சுக்கு போயிடுறாங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு. இது வந்து ஒரு மீல் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது.
இந்த ABC ஜூஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு ப்ரோட்டீன் இருக்காது, கார்போஹைட்ரேட்ஸ் இருக்காது. ஸோ ஒரு ஹெல்த்தி பர்சனுக்கு பார்த்தீங்கன்னா மூணு வேளை உணவுகளில் ஒரு வேளைக்கு வெறும் ABC ஜூஸ் மட்டும் நீங்கள் குடிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவைப்படக்கூடிய எசென்ஷியல் வைட்டமின்ஸ் கிடைக்கும், மினரல்ஸ் கிடைக்கும், அதில் எந்த குறையும் கிடையாது. பட் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய ப்ரோட்டீன் கார்போஹைட்ரேட் பேலன்ஸில் மூணுல ஒரு பங்கு இங்கே கம்மியாகும் அப்படிங்கிறத ஸோ நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். ஸோ காஃபி டீக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவாக ஒரு ஹெல்த்தி ட்ரிங்க்ஸாக இதை நீங்கள் வச்சுக்கலாம். பட் இதையே வந்து ஒரு மீல் ரீப்ளேஸ்மெண்ட்டாக வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப தப்பு. ஸோ அதையும் மைண்டில் வச்சு. அடுத்து ஏற்கனவே உங்களுக்கு சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது. அந்த சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நான் ஏற்கனவே மெடிசின்ஸ் ஏதாவது எடுத்துட்டு இருக்கிறேன்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக அவங்களுடைய டாக்டரோட அட்வைஸ் இல்லாமல் இந்த ABC ஜூஸ் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத மைண்டில் வச்சு. அதே மாதிரி ஒரு சிலருக்கு கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு, அதே மாதிரி அவங்க உடம்புல எடிமா ப்ரெசென்ட் ஆயிருக்கு, கை காலில் நீர் கோர்த்து வீக்க மாதிரி இருக்கு அப்படின்னா அவங்களும் இந்த ABC ஜூஸ் எடுக்கிறத கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். இல்லைன்னா டாக்டரோட அட்வைஸ் இல்லாமல் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். ஸோ இந்த ABC ஜூஸ் எடுக்கிறதுனால என்னென்ன நன்மைகள், இந்த ABC ஜூஸ் எடுக்கும்போது கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, இதை யாரெல்லாம் எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறத பற்றி இந்த நம்ம வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்த்துக்கிறோம். இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.